மும்பையில் உள்ள வோக்கார்ட் மருத்துவமனையின் ஆலோசகர், உட்சுரப்பியல் நிபுணர் மற்றும் நீரிழிவு மருத்துவரான டாக்டர் பிரணப் கோடி, பத்து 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 என்பது ஒரு எளிய, கட்டமைக்கப்பட்ட அணுகுமுறை. இது நீரிழிவு நோயாளிகள் உட்பட தனிநபர்கள் தங்கள் இரத்த சர்க்கரையை நாள் முழுவதும் திறம்பட நிர்வகிக்க உதவுகிறது. இது ஒரு கண்டிப்பான மருத்துவ நெறிமுறை அல்ல, ஆனால் கவனத்துடன் சாப்பிடுவதையும், சீரான உடல் செயல்பாடுகளையும் ஊக்குவிக்கும் ஒரு நடைமுறை வாழ்க்கை முறை வழிகாட்டியாகும் என்று விவரித்தார். பத்து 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 விதி எவ்வாறு செயல்படுகிறது? இந்த விதி மூன்று முக்கிய படிகளை கொண்டுள்ளது. சாப்பிடுவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன், சாப்பிடுவதற்கு முன் ஒரு சிறு இடைவெளி எடுத்துக்கொள்வது, உங்கள் உடலையும் மனதையும் தயார்படுத்த உதவும். இதில் இரத்த சர்க்கரை அளவை சரிபார்த்தல், நீங்கள் இன்சுலின் அல்லது இரத்த சர்க்கரை குறைவை ஏற்படுத்தும் மருந்துகளை எடுத்துக்கொண்டிருந்தால், ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பது அல்லது ஒரு சிறிய சுவாச பயிற்சியைச் செய்வது ஆகியவை அடங்கும். இது கவனத்துடன் சாப்பிடுவதற்கு ஒரு தொனியை அமைக்கிறது மற்றும் அதிகப்படியான உணவைத் தடுக்கிறது, என்கிறார் டாக்டர் கோடி. சாப்பிட்ட பிறகு பத்து நிமிடங்கள், சாப்பிட்ட பிறகு லேசான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவது, குறிப்பாக நடப்பது, இரத்த குளுக்கோஸ் அளவை குறைக்க உதவும். டாக்டர் கோடியின் கூற்றுப்படி, உணவுக்குப் பிறகு ஒரு சிறிய நடை, இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதோடு, செரிமானத்திற்கும் உதவுவதன் மூலம் உணவுக்குப் பிந்தைய இரத்த குளுக்கோஸ் உயர்வுகளை குறைக்க உதவும் என்று ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன. இது ஒரு சிறிய படியாகும், இது டைப் இரண்டு நீரிழிவு அல்லது இன்சுலின் எதிர்ப்பை கொண்டவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், என்று அவர் குறிப்பிட்டார். தினமும் பத்து நிமிடங்கள் சுயபரிசோதனை, ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கை முறை பழக்கவழக்கங்களை மதிப்பாய்வு செய்ய செலவிடுங்கள். நீங்கள் சமச்சீர் உணவை சாப்பிடுகிறீர்களா? போதுமான தூக்கம் மற்றும் நீரேற்றம் கிடைக்கிறதா? இந்த சுய விழிப்புணர்வு, சீரான, ஆரோக்கியமான தேர்வுகளை செய்யவும், உங்கள் தினசரி பழக்கவழக்கங்கள் உங்கள் சர்க்கரை அளவை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை புரிந்துகொள்ளவும் உதவுகிறது, என்றார் டாக்டர் கோடி. முக்கிய குறிப்பு. டாக்டர் கோடி மேலும் கூறுகையில், பத்து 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 விதியின் வலிமை அதன் எளிமையிலும், மாற்றியமைக்கும் தன்மையிலும் உள்ளது. இது அன்றாட வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் சிறந்த கிளைசெமிக் கட்டுப்பாட்டை ஊக்குவிக்கிறது. இந்த அணுகுமுறை மிகவும் பயனுள்ளதாக இருந்தாலும், இது உங்கள் மருத்துவர் அல்லது நீரிழிவு பராமரிப்பு குழுவால் பரிந்துரைக்கப்படும் மருத்துவ சிகிச்சை, உணவுத் திட்டங்கள் மற்றும் உடற்பயிற்சி முறைகளுக்கு பதிலாக அல்ல, மாறாக அவற்றுக்கு ஒரு துணை என்று நினைவில் கொள்வது அவசியம். இந்த பத்து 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 விதியை சீரான முறையில் கடைபிடித்தால், இரத்த சர்க்கரை ஏற்ற இறக்கங்களை தடுப்பதற்கும், ஒட்டுமொத்த வளர்சிதை மாற்ற ஆரோக்கியத்தை ஆதரிப்பதற்கும் ஒரு சக்திவாய்ந்த கருவியாக இது இருக்கும்.